வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
பாரத பிரதமரை சந்திக்கிற குழுவிலே, அரசாங்க தரப்பினுடைய குழுவிலே சிங்களவர் மாத்திரம்தான் இருந்தார்கள். அந்த ரவுடி அமைச்சரையாவது கொண்டு போயிருக்கலாம். நான் ஏன் ரவுடி அமைச்சர் என்று சொல்கிறேன் என்று சொன்னால் அதையும் இந்த இடத்திலே கட்டாயமாக சொல்ல வேண்டும். ரவுடி அமைச்சருடைய கும்பல் தாக்கியிருக்கிறார்கள். ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பாகத்தான் அந்த அமைச்சர் ஒரு கூட்டத்திலே சொல்லியிருந்தார், என்னை பார்த்து ரவுடி என்று சொல்றார்கள், நாங்கள் ரவுடியாகவும் இருந்து காட்டலாம் என்று. வன்னி மண்ணிலே வந்து, இந்த வன்னி மண்ணிலே வந்து அவர் அவருடைய அடாவடித்தனத்தை காட்டி அடி வாங்காமல் போயிருக்கிறார் என்று சொன்னால் அது எங்களுடைய நாட்டிலே ஜனாதிபதி சொல்றார், 5000 மில்லியன் ரூபாய் காசு வடமாகாணத்திலே வீதி அபிவிருத்திக்கு ஒதுக்கி இருக்கிறோம் என்று. 5000 மில்லியன் காசு ஒதுக்கி இருக்கின்றால் கிழப்பா புலவிலே இருக்கிற ஒரு மீனவ சங்கத்தினுடைய தலைவர் இந்த வீதியை செய்யலாம் என்று கேட்கிறார் என்று சொன்னால் இதிலே செய்வதிலே என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு கண்டா தெரியாது. ஏனைய விடயங்களை நான் மீண்டும் சொல்ல விருப்பப்படவில்லை. ஆனால் நாங்கள் இந்த தேர்தலிலே ஓர் அணியாக நின்று ஏன் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்றதை மாத்திரம் ஒரு சில நிமிடங்களிலே சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். கடந்த காலத்திலே வவுனியா பிரதேசத்திலே வடக்குநாரிமலையிலே எங்களுடைய மக்களுக்கு அந்த இடத்திலே சிவராத்திரி அன்று பூஜைகளை செய்வதற்கு போலீசார் தடை செய்த பொழுது அதனைத் தொடர்ந்து அடுத்த நாளே மறுதினமே நாங்கள் மட்டக்களப்பிலே அதுக்கு எதிரான ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தோம். மட்டக்களப்பு காந்தி பூங்காவிலே வவுனியா மக்களுக்கு எதிராக நடக்கும் இந்த அநீதிக்கு எதிராக நாங்கள் ஒரு போராட்டம் ஒன்றை செய்திருந்தோம். இதே போலதான் நாங்கள் இந்த வடக்கு கிழக்கில் இருக்கிற எங்களுடைய தமிழ் உறவுகள் அனைவரும் நாங்கள் ஒரு அணியாக, ஒரு குடும்பமாக, ஒரு இனமாக நாங்கள் ஒரு அணியாக நின்றால் மாத்திரம்தான் நாங்கள் இந்த நாட்டிலே தொடர்ந்து இந்த நாட்டிலே எங்களுக்கு ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு வரும் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் வாழலாம். நாங்கள் பிரிந்து பிரிந்து அந்தந்த வட்டாரங்களுக்கு ஏற்ற வகையில், இல்லையென்றால் அந்தந்த பிரதேச சபைகளுக்கு ஏற்ற வகையில், அந்தந்த மாவட்டங்களுக்கு ஏற்ற வகையில் நாங்கள் எங்களுடைய தலைமைத்துவத்தை, எங்களுடைய கட்சிகளை நாங்கள் தெரிவு செய்வோமாயிருந்தால் நாங்கள் பிரிந்து ஒரு பலமிழந்த ஒரு சமூகமாக இருப்போம். நாங்கள் எங்களுடைய எல்லா மாவட்டங்களிலே 8 மாவட்டங்களிலும் தமிழரசு கட்சி ஆட்சி செய்தால் மாத்திரம்தான் நாங்கள் இந்த நாட்டில் எங்களுக்கு ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் வாழலாம். ஏனென்று சொன்னால் தமிழரசு கட்சி மாத்திரம்தான் தமிழினத்துடைய எதிர்காலத்துக்காக, தமிழினத்துடைய இருப்பை தக்க வச்சுக் கொள்றதுக்காக, தமிழினத்துக்கு நடக்கிற அநீதிக்கு எதிராக நேர்மையாக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டு வரும் கட்சி. ஏனைய சில கட்சிகள் வருவார்கள், தங்களுடைய தேவைக்காக கொஞ்ச நாள் இருப்பார்கள், இராணுவத்துடன் சேர்ந்து இருந்து சில நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள், தேர்தல் காலங்கள் வரும் பொழுது தங்களுக்கு தேவையான லஞ்சமாக சில பணங்களை வாங்கி சில நகர்வுகளை முன்னெடுப்பார்கள். நாங்கள் இந்த தேர்தல் கால பகுதியிலே ஏனைய தமிழ் கட்சிகளை விமர்சிக்கிறது இல்லை என்ற ஒரு தீர்மானம் எடுத்ததின் காரணமாக இந்த கட்சிகளை நான் பேர் சொல்லி சொல்ல விரும்பவில்லை. ஆனால் தமிழரசு கட்சியை பொறுத்தளவிலே நேர்மையாக தமிழ் மக்களுக்கு சார்பிலே எப்பொழுதும் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிற கட்சி. இதிலே பல உதாரணங்களை சொல்லலாம். மட்டக்களப்பு மாவட்டத்திலே எங்களுடைய மேய்ச்சத்தரை பிரச்சனையாக இருக்கட்டும், அம்பாறை மாவட்டத்திலே கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், திருகோணமலை மாவட்டத்திலே எங்களுடைய தொல்பொருள் திணைக்களத்தால் எங்களுடைய காணி அபகரிப்பு செய்வதாக இருக்கட்டும், வவுனியா மாவட்டத்திலே எங்களுடைய வடுக்குநாரி மலையை போன்ற ஆலயங்களை மக்களுக்கு போக முடியாமல் செய்வதாக இருக்கட்டும், முல்லைத்தீவிலே குருந்தூர் மலை விவகாரமாக இருக்கட்டும், இப்படி அடுக்கடுக்காக நாங்கள் தமிழரசு கட்சி இந்த மாவட்டங்களிலே செய்து கொண்டு வந்த விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வரலாம். இப்ப தமிழரசு கட்சிக்கு எங்களுடைய மக்கள் இந்த அங்கீகாரத்தை வழங்குறதின் ஊடாகத்தான் நாங்கள் உங்களுடைய பிரதிநிதியாக இந்த விடயங்களை நாங்கள் கையாளலாம். நாங்கள் சர்வதேச சமூகத்தை நாங்கள் சந்திக்கும் பொழுது நாங்கள் மாத்திரம்தான் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை பற்றி நாங்கள் குரல் கொடுக்கிறோம். என் நல்ல ஒரு உதாரணம், அண்மையிலே நடந்த பாரத பிரதமருடைய விஜயத்தின் பொழுது இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்களும் வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழ் தேசிய அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகளை எங்களுடைய மக்கள் வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பாவிட்டிருந்தால் பாரத பிரதமரை சந்திக்கிற குழுவிலே அரசாங்க தரப்பினுடைய குழுவிலே சிங்களவர் மாத்திரம்தான் இருந்தார்கள். அந்த ரவுடி அமைச்சரையாவது கொண்டு போயிருக்கலாம். நான் ஏன் ரவுடி அமைச்சர் என்று சொல்கிறேன் சொன்னால் அதையும் இந்த இடத்திலே கட்டாயமாக சொல்ல வேண்டும். நாங்கள் இன்னொரு மாவட்டத்தில் எங்களுடைய ஒரு தமிழ் உறவுக்கு, தமிழ் சகோதரர்களுக்கு ஒரு அநீதி நடக்கும் பொழுது நாங்கள் மௌனமாக இருக்கக்கூடாது. இது வவுனியா வடக்கினுடைய பிரச்சனை இல்லை, இது முல்லைத்தீவிலே நடந்த பிரச்சனை, நாங்கள் மௌனமாக இருக்கக்கூடாது. 24ஆம் தேதி மாலையிலே கடல் தொழில் அமைச்சர் முல்லைத்தீவுக்கு சென்ற பொழுது செபஸ்டியன் பிள்ளை சுகிர்தன் என்று அழைக்கப்படும் ஒரு மீனவ சங்க தலைவர் மீது ஒரு பலமான தாக்குதலை செய்திருக்கிறார்கள். அவரை, அந்த சங்கத்தினுடைய தலைவரை கடுமையாக ரவுடி அமைச்சருடைய கும்பல் தாக்கியிருக்கிறார்கள். ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பாகத்தான் அந்த அமைச்சர் ஒரு கூட்டத்திலே சொல்லியிருந்தார், என்னை பார்த்து ரவுடி என்று சொல்றார்கள், நாங்கள் ரவுடியாகவும் இருந்து காட்டலாம் என்று. அவர் தெரிந்து கொள்ள வேண்டும், கேப்பாப்புலவு பிரதேசத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற எங்களுடைய வீர தமிழர்கள் அந்த இடத்திலே அவருக்கு இருக்கும் அந்த அமைச்சர் என்ற அந்தஸ்துக்காக மாத்திரம்தான் அவருக்கு எங்களுடைய தமிழினத்தை சேர்ந்த ஒருவர் மீது அவருடைய கும்பல் தாக்குதல் செய்த பொழுது அவரை விட்டுவிட்டார்கள் என்று சொல்றார்கள்.
இல்லாவிட்டால் உங்களுக்கு தெரியும், இந்த வன்னி மாவட்டத்திலே வந்து, வன்னி மண்ணிலே வந்து, இந்த வன்னி மண்ணிலே வந்து அவர் அவருடைய அடாவடித்தனத்தை காட்டி அடி வாங்காமல் போயிருக்கிறார் என்று சொன்னால் அது எங்களுடைய மக்கள் அவருக்கு இருக்கும் அந்த பதவிக்கு மதித்து தான் அந்த அடியை கொடுக்காமல் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இவ்வாறாக தொடரும் என்று சொன்னால் மக்கள் அவரை பார்த்துக் கொள்வார்கள். நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே முன்வரிசையிலே 3 மாவீரர்களை தந்த ஒரு தாய் அமைதியாக அமர்ந்திருக்கிறார். இப்படியான ஒரு வீரமிக்க மண்ணிலே வந்து இந்த ரவுடி அமைச்சர் அவருடைய அடாவடித்தனங்களை காட்டக்கூடாது. இதிலே இன்னும் வேடிக்கையான விடயம், அந்த மீனவ சங்க தலைவரை தாக்குறதுக்கான காரணம் கேப்பாப்புலவு பிரதேசத்திலே ஒரு வீதி அபிவிருத்தி சம்பந்தமான ஒரு கேள்வி ஒன்றை அவர் கேட்டிருந்தார். நான் அறிந்த விடயம், ஒரு அந்த கேப்பாப்புலவு பிரதேசத்திலே இருக்கும் ஒரு வீதி சம்பந்தமான ஒரு விடயத்தை அவர் கேட்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறாராம், தொடர்ச்சியாக வரும் அரசியல்வாதிகள் இந்த வீதியை பார்வையிடுறது, ஆனால் இந்த வீதியை அபிவிருத்தி செய்து தர மறுக்கிறார்கள் என்று. அவர் கேட்ட கேள்வி இதுதான், இதுக்குத்தான் அவரை தாக்கியிருக்கிறார்கள். ஆனால் நாட்டிலே ஜனாதிபதி சொல்றார், 5000 மில்லியன் ரூபாய் காசு வடமாகாணத்திலே வீதி அபிவிருத்திக்கு ஒதுக்கி இருக்கிறோம் என்று. 5000 மில்லியன் காசு ஒதுக்கி இருக்கின்றால் கேப்பாப்புலவிலே இருக்கிற ஒரு மீனவர் சங்கத்தினுடைய தலைவர் இந்த வீதியை செய்யலாம் என்று கேட்கிறார் என்று சொன்னால் இதிலே செய்வதிலே என்ன பிரச்சனை இருக்குன்னு எனக்கு கண்டா தெரியாது. காசு இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும், அமைச்சர் ரவுடி அமைச்சருக்கு தெரியும், ஜனாதிபதி இப்படிதான் புருடா விட்டு கொண்டு திரிகிறார், நாம் போற இடங்கள் எல்லாம் மக்கள் வீதியை போட்டு தான் கேட்கிறாங்க, நான் என்னண்டப்பா இந்த வீதியில செய்யறது, அவர் பொய்யர் சொல்றதுக்கு நான் என்ன செய்யறதுன்றதை ஜனாதிபதியை தாக்க வேண்டியதுக்காகத்தான் எங்களுடைய சகோதரர் அந்த செபஸ்டியன் பிள்ளை சுகிர்தன் அவர்களை அந்த கோபத்தை காட்டியிருக்கிறார். அவர் மீது சீறி பாஞ்சிருக்கிறார். முற்று முழுதாக போய் நேற்றைய தினம் இந்த ரவுடி அமைச்சருடைய தலைவர் நாட்டுடைய ஜனாதிபதி மாங்குளத்துக்கு சென்றிருக்கிறார். மாங்குளத்திலே ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான தொழில் பேட்டை அமைக்கக்கூடிய வகையான ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜோன், அதாவது இந்த தொழில் பேட்டைகளை சுற்றி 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 வர தொழில் பேட்டைகளை வைத்து தொழில் வாய்ப்பை உருவாக்கக்கூடிய வகையான ஒரு தொழில் பேட்டை நிலையம் என்று சொல்லுவோமே, வலயம், தொழில் பேட்டையில் இருக்கும் வலயம் ஒன்றை உருவாக்க போறதாக சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதிக்கு அண்மையிலே வரவு செலவு திட்டத்திலே 2ஆம் மாதத்திலே தான் வரவு செலவு திட்டத்துக்கான விவாதம் நடந்தது. என்னுடைய மதிப்புக்குரிய டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள் இருக்கிறார். இந்த மாங்குளத்திலே மாங்குளம் என்ற வார்த்தை கூட அந்த வரவு செலவு திட்டத்திலே இல்லை. இது இந்த தேர்தல் வேற, இது மாங்குளத்தில் எப்படியாவது நாங்கள் கொஞ்சம் ஆசனங்கள் எடுக்க வேணும், அதுக்கு வந்து அடிச்சு விட்டு என்ன வார்த்தைகள் தானே. எங்களுடைய மக்கள் என்ன திரும்பி ஜனாதிபதி செய்யறதுக்கு முன்பாக போயிட்டு மாங்குளத்துக்கு நீங்க எங்களுடைய தொழில் பேட்டை வலையம் ஒன்று உருவாக்கணும்னு சொன்னீங்க, அதை எப்ப செலவீங்கன்னு நாங்க கேட்கலாமா? அப்படி கேட்கிறவர்களுக்கே ரவுடி அமைச்சர் நேற்று முதல் அடிச்சிருக்கிறார். ஜனாதிபதியில வரவு செலவு திட்டத்தில் 5000 மில்லியன் சொன்னவர்.
சொன்ன நிதியிலே கேப்பாப்புலவிலே ரோட்டை போட்டு தாங்கன்னு மீன்பிடி சங்கத்துடைய தலைவர் செபஸ்டியன் பிள்ளை ஸ்ரீதர் கேட்டிருக்கிறார். கேட்டதுக்கு என்ன பதில்? அடி விழுந்திருக்கு. இப்ப மாங்குளத்திலே ஒரு தொழில்பேட்டை வலயம் வருதுன்னு சொல்றார். மன்னாரிலே 90 கிலோமீட்டர் மன்னாரை புத்தளத்தோடு இணைக்கிற வகையான பாதை உருவாக்குறேன்னு சொல்லியிருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே சர்வதேச மைதானம் ஒன்றை அமைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். மட்டக்களப்புல மட்டும் ஒரு பொய்ன்னு சொல்லல, தெரியும் அவருக்கு. மட்டக்களப்புல மட்டும் அவர் ஒரு பொய்ன்னு சொல்லல என்றால் அவருக்கு தெரியும். பொய் சொல்லி போட்டு போனால் அங்க என்ன நடக்கும் என்றால், இதுக்கு முன்பாக இருந்த ரணில் விக்ரமசிங்க பொய் சொல்லி வந்ததால 10 நிமிடங்கள் வீதியால போகக்கூடிய ஒரு பயணத்தை நாங்கள் வழியை மறித்ததால கொழும்புல இருந்து ஹெலிகாப்டரை வர வைத்து ஹெலிகாப்டர்ல ஏறி 10 நிமிஷம் தூரத்தை கடந்து போனவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அதுக்கான வழக்கு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கு. அண்மையிலேயும் எங்களுடைய ஜனாதிபதி சட்டத்தரணி அவர்கள் தான் அந்த வழக்கில் ஆஜரானார். அந்த வீதியை மறிச்சதுக்கு வழக்கு நடக்குது. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் இப்படி நாடு முழுவதும் பொய்களை சொல்லிக் கொண்டு திரிகிறார். தென்னிலங்கையிலே கூட இவருடைய பொய்களை கண்டு அவருக்கு தெரிய வந்துட்டு இது பச்சை பொய், முழுதும் சொல்றது பொய் என்று. ஆனால் என்ன, தேர்தல் முடிவடைந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த சிங்கள மக்களும் இந்த தேர்தலிலே வாக்களித்த பல மக்களும் அவர்களும் முழுமையாக நாட்டிலே அவர் ஜனாதிபதி சொல்றது போல நாங்கள் எல்லாம் இலங்கையை சேர்ந்த ஓர் தாயின் புள்ளியலாக வாழ தயார் என்று ஜனாதிபதி சொல்றது போல அவருக்கு வாக்களித்த எல்லா மக்களும் அந்த மனநிலையில் இருக்கிறார்கள் நான் நம்பவில்லை. இனவாதமான கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் தங்களுடைய பணியை, இனவாத பணியை சரியாக செய்ய தவறுவதால் தான் இன்று இந்த இனவாதிகளுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இவர்கள் கோட்டாபய ராஜபக்ச விட மோசமான இனவாதிகள். ஏனென்றால் கோட்டாபய ராஜபக்ச நேரடியாக சொன்னார், நான் சிங்கள மக்கள் ஜனாதிபதி, நான் சிங்கள மக்கள் பிரச்சனையை மட்டும்தான் பார்ப்பேன். இவர்கள் அப்படி சொல்லல. கூட்டம் நடத்துறது மாங்குளம், செட்டிகுளம், முல்லைத்தீவு, மட்டக்களப்பு, இங்க இருக்கிற வாக்கெடுக்க வேணும். ஆனால் அவங்களுடைய விசுவாசம், அவங்களுடைய எண்ணங்கள் சகலதும் சிங்கள பேரினவாத நாடாக தொடர்ந்து இந்த நாடை வைத்திருக்கிறது மாத்திரம்தான். அதுக்கு அவருக்கு தடையா இருக்கிறவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் மாத்திரம்தான். 8 மாவட்டத்திலுமே பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும் ஒரே ஒரு கட்சி, 5 தேர்தல் மாவட்டங்களிலுமே பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கும் ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான். அதில் எங்களுடைய வைத்தியர் டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள் பாராளுமன்றத்திலே மிகப்பெரிய ஒரு சேவை செய்து கொண்டு வருகிறார். நான் நினைக்கிறேன், வவுனியா மாவட்டத்தை பற்றி பாராளுமன்றத்திலே வவுனியா என்ற ஒரு மாவட்டம் இருக்கின்றதை, வன்னி மாவட்டம் இருக்கு, வவுனியா என்ற ஒரு மாவட்டம் இருக்கின்றதை மீண்டும் இந்த உலகத்துக்கு தெரிய வந்தது எங்களுடைய டாக்டர் சத்தியலிங்கத்தால் மாத்திரம்தான். ஏனென்றால் கடந்த தேர்தலிலே வவுனியா மக்கள் பாராளுமன்றத்துக்கு வன்னி மாவட்டத்தை அனுப்பின ஒரு பிரதிநிதி இப்ப இந்தியாவில சிறையில இருக்கிறார். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவரும் கொஞ்சம் இப்படி அடாவடித்தனம் செய்திருந்தார், பாவம் இப்ப சிறையில் இருக்கிறார்.
இப்ப வவுனியா இருந்து இன்னும் வன்னி மாவட்டத்தில் இன்னும் சிலரை தெரிவு செய்திருக்கிறீங்க. அவங்களாலேயும் வன்னி மாவட்டத்துடைய புகழ் சர்வதேசம் வரைக்கும் போகுது. என்ற பெரிய விஞ்ஞானிகள், பெரிய அறிவாளிகள் பெரிய கண்டுபிடிப்புகளை செய்திருக்கிறார்கள். இந்த விஞ்ஞானிகள் பெரிய கண்டுபிடிப்பு எப்படி செய்திருக்கிறாங்கன்னு சொன்னால், நாட்டிலே அரிசி தட்டுப்பாடு வந்தது நாயும் பூனையும் சோறு சாப்பிட்டதாலன்னு சொல்லியிருக்கிறார்கள். இதனாலேயும் வவுனியாவுடைய பெருமை, வன்னி மாவட்டத்துடைய பெருமை சர்வதேசம் வரைக்கும் போயிருக்கு. ஆனால் டாக்டர் சத்தியலிங்கம் அவர்களூடாக வவுனியா மாவட்டத்துடைய பிரச்சனைகள் பாராளுமன்றம் வரைக்கும் போயிருக்கு. இலங்கை தமிழரசு கட்சி மிக நீண்ட காலத்துக்கு பிறகு வவுனியா மாவட்டத்துக்கு ஒரு பிரதிநிதி ஒன்றை வழங்கியிருக்குது. இந்த இலங்கை தமிழரசு கட்சி மாத்திரம்தான் இந்த மாவட்டம் மீது அக்கறை கொண்ட ஒரு கட்சியா இருக்கின்றது. இதை எங்களுடைய மக்கள் மனதிலே வைத்திருக்க வேண்டும். இதை மனதிலே மாத்திரம் வைத்திருந்து சரி வராது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே இதை வெளிப்படுத்த வேண்டும். மனதிலே இருக்கிறதை வெளிப்படுத்த வேண்டும். இதை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்துக்கு நேரே ஒரு புள்ளடியை போடுறதினூடாக நீங்கள் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி வெளிப்படுத்தலாம். இதை நீங்கள் செய்ய தவறுவீங்களாக இருந்தால் அதுக்கு பிறகு என்ன நடக்க போகிறன்றது நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த பிரதேசங்களிலே இந்த குடியேற்ற திட்டங்கள் உருவாகிறதை பற்றி டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். எப்படி இந்த வட்டாரங்களை இணைத்தார்கள், எப்படி இதிலே எங்களுடைய எண்ணிக்கை எங்களுடைய குடி பரம்பரை மாத்திரம் என்று கேட்டிருந்தார்கள். இப்போ நான் உடனடியாக என்னுடைய ஜனாதிபதி சட்டத்தாரிடம் கேட்டேன், இது சட்ட விரோதம் என்று டாக்டர் சொல்றார், இதை வழக்கு போடலாம். அப்போ அவர் சொன்னார், கட்டாயம் வழக்கு போடலாம். ஆனால் நாங்கள் இந்த வழக்குகள் போடுறதா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகளை பற்றி பாராளுமன்றத்தில் பேசுறதா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைகளை சர்வதேச சமூகத்துடைய கவனத்துக்கு கொண்டு போறதா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைக்கான போராட்டங்கள் செய்யறதா இருந்தாலும் சரி, இதை எதை செய்வதா இருந்தாலும் மக்கள் எங்களுடைய பக்கம் நின்றால் மாத்திரம்தான் நாங்கள் செய்யலாம். மக்களுடைய ஆதரவு மீண்டும் இந்த வன்னி மாவட்டத்திலே எங்களுடைய கையிலே வந்தால் மாத்திரம்தான் நாங்கள் செய்யும் போராட்டங்கள் வலுவான போராட்டங்களாக இருக்கும். நான் நினைக்கின்றேன், இந்த முறை வன்னி மாவட்டத்தில் ஒரு மாற்றம் ஒன்று உருவாகும். ஊழல்வாதிகள் இல்லாத அரசாங்கம் என்று சொன்னார்கள். இந்த வன்னி மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தியிலே இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக சில ஊழல் குற்றச்சாட்டு இருக்கின்றது. அவர்கள் அரச ஊழியராக இருந்த பொழுது பெண்களுக்கான வாழ்வாதார திட்டங்களுக்கான வந்த நிதியை மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு இருக்கின்றது. விசாரணைகள் நடந்தது. அப்ப ஜனாதிபதிக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. ஊழல்வாதிகள் இல்லாத அரசாங்கம் என்று சொன்னார்கள். நான் பாராளுமன்றத்திலே கேபினட் அமைச்சருடைய ஊழலை பற்றி சொன்னால் இன்னும் நடவடிக்கை எடுக்கவில்லை. தற்பொழுது வன்னி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேசிய மக்கள் சக்தியிலே ஊழலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு ஆதாரங்கள் இருக்கு, அதை விசாரணைகள் இடையிலே நிறுத்தப்பட்டதுன்னு சொல்றேன்.
மக்கள் விரோத செயல்பாடுகள் ரவுடியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அமைச்சர் இருக்கிறார்கள். அந்த அமைச்சர் உடனடியாக மன்னிப்பு கோர வேண்டும். தமிழ் மக்களிடையே, தமிழ் மக்களுக்கு முன்பாக வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும். ஜனாதிபதி இல்லாவிட்டால் அவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும். அப்படி எல்லாம் செய்யாவிட்டால் இந்த முறை தேர்தலிலே நிச்சயமாக இந்த என்பிபி அரசாங்கம் தோல்வி அடைவதை எவராலே மாற்ற முடியாது. அந்த வகையிலே நான் நீண்ட நேரம் பேச விருப்பப்படவில்லை. ஏற்கனவே நீண்ட நேரம் பேசிவிட்டேன் நினைக்கிறேன். இந்த தேர்தலிலே நாங்கள் அனைவரும் ஓரணியாக நின்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். எதிர்வரும் மே மாதம் 7ஆம் தேதி காலையிலே டாக்டர் சத்தியலிங்கமுடன் நாங்கள் பேசும் பொழுது இந்த வவுனியா வடக்கு வட்டாரத்திலே இருக்கும் சகல வட்டாரங்களை தமிழரசு கட்சி வென்றிருக்கின்றது, நாங்கள் தான் தவிசாளர் பதவியை எடுப்போம் என்ற செய்தியை சொல்லும் அளவுக்கு எங்களுடைய மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.